ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தாமரை பொற்பாதங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். Love is my form YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் சாயி அன்பர் மூத்த சாயி சகோதரர் திரு சீராபாளையம் ராமசாமி சாய்ராம் அவர்கள். சுவாமிக்கும் அவருக்கும் உண்டான தெய்வீக அனுபவங்களை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் சாய்ராம். 30 வருடங்கள் மேலாக சுவாமியின் பக்தராக இருந்து வருகிறீர்கள். உங்களுக்கும் சுவாமிக்கும் உள்ள அனுபவங்களை எங்களுக்காக சொல்லுங்கள். சாய்ராம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் பாபா அவர்களுக்கு அநேக கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் எஸ் ராமசாமி. என்னுடைய சொந்த ஊர் மயிலம்பட்டி, எடப்பாடிக்கு பக்கத்தில். நான் வந்து சிறு வயசுலேருந்து நான் வந்து சாயிகிட்ட வரல. ஆனால் நான் வேலையில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 45 வயசுக்கு மேலே தான் சாமி பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போ வந்து புண்ணியவனம் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் எங்கள் ஆஸ்பத்திரி இருந்துச்சு. அப்போ சாமி ஒரு தடவை அங்கே வந்திருந்தார். அப்போ வந்து சாமியை பார்த்து, ஆனால் நான் சாமியை பார்க்க போகலை. ஏன்னா கடவுள்னு தெரியும் நல்லாவே, எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு பின்னாடி இவங்க எல்லாமே எனக்கு சொல்ல சொல்ல தான் சாமி மேலே சேர்ந்துக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்புறம் சத்தியம் சிவம் சுந்தரம் ஒருத்தர் வந்து சீனிவாசன் சொல்லிட்டு ஒரு கன்வீனர் ஒருத்தர் எனக்கு கொடுத்தாரு. அதை நான் படித்தேன். படிச்சுட்டு பிற்பாடுமே நான் வந்து சாமிக்கிட்ட அதில் இயக்கத்தில் சேரணும்னு ஒரு எண்ணம் எனக்கு ரொம்ப ஆவலாக இருந்துச்சு. ஆனால் சேரலை. காரணம் வந்து நான் வந்து அப்போது நிறைய வெஜிடேரியன் இல்லை, நான் நான் வெஜிடேரியன் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு நிலையில் நாம் சாமிகிட்ட போகக்கூடாது, நாம் வந்து இதை விட்டுட்டு போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. இது அப்படியே நினச்சிட்டே இருந்தால் அது வந்து ஒரு முடிவுக்கு வரல. ஆனால் இடையில வந்து என்னுடைய பேத்தி அமெரிக்காவில் பேத்தி பிறந்த அன்னைக்கு, அந்த பேத்தி பிறந்த அன்னைக்கு எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் கால் வருது. அவள் பிறந்து 12 மணி நேரம் ஆச்சு, இது வரலும் சத்தமே போடல, காக்கல, ஒன்றும் இல்லை, பேசாமல் தான் இருக்கிறான், எந்த விதமான ஒரு அசைவும் இல்லை.
என்ன பண்ணுன்னு தெரியலன்னா அங்கேருந்து எனக்கு ஃபோன் வருது. அதுக்கு பிற்பாடு தான் நான் உங்களை நினச்சேன், சாய்ராம் நினச்சி நான் வட கோயம்புத்தூர் சீரடி சாய் கோயிலுக்கு போனேன். போய் சாமி கும்பிட்றேன். எப்படின்னா, நான் இந்த மாதிரி எனக்கு பேத்தி பிறந்திருக்கு அமெரிக்காவில். 12 மணி நேரத்துக்கு மேலே ஒன்றும் பேசலை, அழுலை, எந்த விதமான பச்சை தண்ணி கூட குடிக்கலை அப்படின்னு எனக்கு வந்து ஃபோன் வருது. அந்த நேரத்தில் நான் இப்போ உங்கள்கிட்ட வந்திருக்கேன் சாமி. நீங்கள் வந்து நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட சாமி கும்பிட்டு வெளியே போகிறதுக்குள்ளே எனக்கு மீண்டும் அங்கேருந்து பரவாயில்ல இப்போ எந்திரிச்சிட்டா எல்லாம் அழுறா அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் வரணும். அப்போ தான் நான் வந்து நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் என்ன விரும்புகிறீங்கன்னு நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ப்ரே பண்ணிவிட்டு வந்துடுறேன். ஆனால் அந்த ப்ரே பண்ணும்போது என்னை அறியாமல் நான் அழுதுடுறேன். அழுதுட்டு நான் வெளியே வர்றேன். வெளியே வரும்போது ஒரு 10 எட்டு தான் வச்சுருப்பேன். வாசப்படி எட்டு வெளியே தாண்டும் போது அங்கேருந்து என்னுடைய மகன்கிட்டேருந்து ஃபோனு, அப்பா குழந்தை வந்து இப்போ நல்லா அழறா, நல்லா கத்துறா அப்படின்னு ஒரு இது வந்துச்சு. எனக்கு தாங்க முடியாத ஒரு ஆனந்தம், தாங்க முடியாத ஒரு அதிர்ச்சி. அந்த இதெல்லாம் வந்து அப்போவே நான் உங்களிடத்துல சேர்ந்துடுறேன் சாய்ராம். இது மேலே நான் உங்களுடைய கட்டளைப்படி, உங்களுடைய வேண்டுகோள் படி, உங்களுடைய நன்னடத்தைப்படி நான் கண்டிப்பாக நடந்துக்கிறேன். நான் இன்னிலிருந்தே உங்களோட சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கே நான் வந்து ஒரு சங்கல்பம் எடுத்தேன். நான் அதுக்கு பின்னாடி ஒரு 3 மாதம் கழித்து நான் வந்து அமெரிக்காவுக்கு போகிறேன் குழந்தைய பார்க்கறதுக்காக. 3 மாதம் அப்புறம் அங்கே போய் குழந்தைய பார்க்கும்போது அங்கே ஒரு திருப்பதி வெங்கட குழந்தைய பார்த்தேன், நல்லா இருக்குதா. அடுத்தது வந்து சரி ஒரு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் கோயிலுக்கு போகிறோம். அங்கே வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் ஒன்று இருக்குதாங்க. அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் அங்கே போகிறோம். போன பிற்பாடு அங்கே வந்து தஞ்சாவூர் ஐயர் ஒருத்தர் பூசாரியாக இருந்தார். அவர் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நாங்கள் குடும்பத்தோடு போயிருக்கோம். அந்த இதில் வந்து விநாயகர் தலையில் 2 பூ இருக்குது, ரோஜா, அருமையான பூ. அந்த பூவை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
உடனே நான் சாமி கும்பிட்டேன். சாமி, அருமையான பூவு, நான் வந்து 10-12,000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கேன், நான் இங்கே இருக்கேன், நீங்கள் எனக்கு எப்படி உதவி பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த பூவை கீழே விழணும், என் கையில் எடுத்து தரணும், அவங்க எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டுறேன். நான் சொல்லி வாய் மூடுறதுக்குள்ளே அந்த பூ கீழே விழுது. அப்போ அந்த பூசாரிகிட்ட கேட்குறேன், நான் வேண்டுதல் பண்ணதுனால தான் அந்த பூ கீழே விழுந்துச்சு, தயவுசெய்து அந்த பூவை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறேன். அவர் வந்து இந்த தஞ்சாவூருக்கு ஐயர் வந்து முடியாதுன்ட்டார், அப்படின்னா தர முடியாது. அப்புறம் அவர்கிட்ட சொல்கிறேன், அடுத்த பூ கீழே விழும், அந்த பூ விழுந்தால் எனக்கு தந்துடுறீங்களா அப்படின்னு ஒரு அவர்கிட்ட கேட்குறேன். அவர் அந்த சவாலை ஏற்றுக்கிறார். மறுபடியும் சாமி கும்பிட்றேன். அடுத்த செகண்டு அந்த பூவும் கீழே விழுது செய்கிறோம். அந்த கீழே விழுந்த பிற்பாடு அவர் எடுத்து உங்களுடைய இதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை எடுத்து என் கையில் கொடுக்குறார். அப்போ தான் சாமி நான் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் எந்த ரூபத்தில் இருந்தாலும் என்னை வந்து இது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியுது, காப்பாற்றுவீங்க, உண்மையாலுமே நீங்கள் கடவுள் தான் அப்படின்னு நான் உணர்றேன். அதுக்கு அடுத்தது வந்து வீட்டுக்கு ஒரு 10-15 நாள் கழிச்சு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறோம். வீட்டுக்கு வந்துட்டு நான் ஏற்கனவே நான் வந்து சொன்ன பிரகாரம் நான் வந்து நிறைய மட்டன் கறிலாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் இனிமேல் வேண்டாம், நான் சாப்பிடாம நான் வந்து போகிறேன்னு சொல்லும் பிற்பாடு வீட்டில் எல்லோரும் கடும் எதிர்ப்பு. நீங்கள் என்ன, நீங்கள் ஒருத்தர் மட்டும் சாப்பிடாம இருந்து நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றோம், நீங்கள் ஒருத்தர் மட்டும் சாப்பிடாம இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து என்னை வந்து என்னுடைய பேச்சை கேட்கல. சரி, நீ வந்து ஒரு தடவை சாப்பிடுங்க, நீங்கள் வந்து அப்புறமா விட்டுடலாம் அப்படிங்கிறாங்க. வேண்டாம், எனக்கு அதில் விருப்பம் இல்லை, சாமிகிட்ட நான் சொல்லிட்டேன், அதனால் சாப்பிட்டா நல்லா இருக்காது அப்படின்னா அதுக்கு ஏற்றுக்கல. அவங்க வீட்டார் ஆற்று ஏற்றுக்கல. அப்புறம் அரகுற மனசோட வேண்டாம் வெறுப்போடு சாப்பிட்றேன். சாப்பிட்டு 10வது நிமிஷம் என்னுடைய உடம்பு, கை, கால் எல்லாமே தடிப்பும், அலர்ஜி தடிப்பு மாதிரி வந்து எல்லாம் கண்ணு காது எல்லாம் வீங்கி போச்சு. அப்புறம் தான் அவங்க உணர்ந்தாங்க, பார்த்தியா அப்போ நான் வேண்டான்னு சொன்னேன்ல, நீங்கள் எல்லாம் சாப்பிட சொல்லி இந்த மாதிரி ஆகி போச்சுல்ல அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் எல்லோரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வருத்தப்பட்டு சரி ஆஸ்பத்திரிக்கு போகலாம், போய் உடனே போகணுன்னாங்க. வேண்டாம், ஆஸ்பத்திரிக்கு வேண்டாம், இங்கேயே அதுக்கு மருந்து இருக்குன்னு சொல்லிட்டு விபூதி இருந்துச்சு, உங்களுடைய விபூதி, சாமியுடைய விபூதி, அந்த விபூதி எடுத்து அந்த தடுப்பு இருக்கிற எல்லா இடத்துலையுமே பூசிக்கிட்டேன். பூசிட்டு 10வது நிமிஷமே அந்த வடி தடுப்பெல்லாம் மறைஞ்சு போச்சு.
அது என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது எனக்கு. அது மேலே சாமி இன்னமும் எனக்கு ஆழ்ந்த ஒரு பற்றுதல் உங்கள் மேலே உண்டாயிடுச்சு. அதுக்கு அடுத்தது இப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு தடவை நான் என் மிஸ்ஸஸ் 2 பேரும் கவுந்தப்பாடிக்கு மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு நாங்கள் 2 பேரும் போகிறோம். சாயங்காலம் 4 மணி பஸ்ஸை பிடிச்சி போயிட்டுருக்கோம். ஒரு 5, 5:30 மணி இருக்கும். என் ஒய்ஃப் வந்து மயக்கம் போட்டு பஸ்ஸுலேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். எனக்கு நான் ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் தெரியல, என்ன பண்ணாலும் புரியல எனக்கு. சரி, அப்போ வந்து நான் சொல்கிறேன், என்ன இந்த மாதிரி அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, பகவானே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கண்டக்டர் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, நாம் ஏதாவது ஒன்று பண்ணணும். வேண்டாம் சார், பக்கத்தில் ஆஸ்பத்திரி இருக்குது, ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை நேராக ஆஸ்பத்திரிக்கு விட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு விட்டு அங்கே போய் டெஸ்டெல்லாம் பண்ணாங்க. டெஸ்ட்டு பண்ணிவிட்டு டாக்டர் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் இனிமேல் பயணத்தை இதோட கட் பண்ணிக்கோங்க, கட் பண்ணிவிட்டு நேராக மறுபடியும் கோயம்புத்தூருக்கு போய் ஹார்ட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத நீங்கள் கவனிங்க அப்படின்னு. சரி, என்ன தான் ப்ராப்ளம் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்களேன் அப்படின்னு. இல்லை, அவங்க வந்து இனிமேல் எந்திரிச்செல்லாம் நடக்கவும் முடியாது, வேலை செய்ய முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஹார்ட்டில் ரொம்ப வீக்காக இருக்காங்க, அதனால் தயவுசெய்து நீங்கள் இதோட கட் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி கிளம்புங்கன்ட்டாங்க. சரி, அன்றைக்கி நைட்டு மட்டும் இருந்து விடிகாலம் ஒரு டேக்ஸி பிடிச்சி எங்கள் டாக்டர்கிட்ட வந்தோம். அங்கே அவர் டாக்டர்கிட்ட வரும்போது நான் ஃபோன் பண்ணிட்டு தான் வரேன், இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் எங்கேயும் வெளியே போயிடாதீங்க, நீங்கள் கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் வந்து நான் நைட்டு சொல்கிறத அவருக்கு ஞாபகம் இல்லாமல் அவர் போயிட்டார். நாங்கள் போகிறோம், அவர் இல்லை. ஆனால் போயிட்டு ஒரு 10வது நிமிஷமே மீண்டும் அவர் திரும்பி வரார். ஏன் திரும்பி வந்தாருன்னா, அவர் கேஸ் கிட்டேயே எடுக்காமல் போயிட்டார். அதனால தான் வந்தேன், இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன் சார் அப்படிங்கிறாரு. சரி, நல்ல கெல்லாம் வச்சுட்டு எல்லா டெஸ்டெல்லாம் பண்ணி எல்லா இது 5 கிராம் அது இது எல்லாம் பண்ணார். பண்ணிவிட்டு ஒய்ஃபுக்கு வந்து அந்த வலது வென்ட்ரிக்கலுங்கிறது வந்து வளைஞ்சிடுச்சு, பெண்டாயிடுச்சு. அந்த பெண்ட் அதனால் ரத்தம் வந்து ஃப்ளோ ஆகலை, இதயத்திலேருந்து கீழே வரல, இதயத்துலேருந்து மேலேயும் போகலை, வேறு வழியாக அது போயிட்டுருக்குது. அதனால் இம்மீடியட்டாக நீங்கள் எதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கான மாத்திரையெல்லாம் கொடுக்குறாரு. மறுபடியும் ஒரு வாரம் 10 நாள் கழித்து மீண்டும் வாங்கன்னு சொல்லிட்டு மாத்திரை சாப்பிட்றாங்க. அது வரல அவங்க வந்து ஒரு சொம்பு தண்ணி கூட தூக்க வேண்டான்ட்டார்.
அந்த ஒரு சொம்பு தண்ணிக்கு தூக்க முடியலன்னு எனக்கு எவ்வளோ வருத்தம்னா சரியான வருத்தம். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாமிகிட்ட ப்ரே பண்ணுறேன். ப்ரே பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு நாள் அடுத்த நாள் வந்து அடுத்த இதுக்கு போகிறோம். மறுபடியும் எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாரு, எல்லாம் இதாக தான் இருக்குது. சரி இதே மாதிரி தான் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிடுறார். மீண்டும் ஒரு 10 நாள் இதே மாதிரி பொறுத்துட்டு மீண்டும் ஒரு 10 நாள் கழித்து நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் நைட்டில் ஒரு கனவு எனக்கு. அந்த கனவுல அவளுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி கனவு காங்குறேன். சாமியே வந்து காப்பான மாதிரி எல்லாம் ஆப்ரேஷன் தேட்டரு, அவங்க எல்லாருமே டாக்டர்ஸ் எப்படி ஆப்ரேஷன் தேட்டரில் இருப்பாங்களோ அதே மாதிரி வந்து ஒய்ஃபு வந்து ஆப்ரேஷன் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாம் கை காலை பிடிச்சி அமுத்துறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒய்ஃப் வந்து ஐயோ யாரோ என்னை பிடிச்சி அழுத்துறாங்க, யாரோ பிடிச்சி அமுக்குறாங்க அப்படின்னு பிடிச்சி எழுந்திரிக்கிறா. நானும் பக்கத்தில் தான் படுத்துட்டு இருந்ததுனால என்ன இல்லை, நான் இந்த மாதிரி ஒரு கனவு கண்டேன், நம்ம ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி கனவு கண்டேன், நீ வந்து கொஞ்சம் பேச அமைதியாக இரு அப்படின்னா அமைதி சொல்லி அமைதிப்படுத்தி மறுபடியும் படுக்க வச்சுட்டேன். மறுபடியும் ஒரு 2 நாள் கழித்து நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறேன். அதே இருதய ஸ்பெஷலிஸ்ட், அவர் பேர் என்ன, சித்தையன், சித்தையன்கிட்ட போகிறேன். சித்தையன் மாதிரி எல்லாமே டெஸ்ட்டு பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு அந்த மாதிரி சிம்டம்ஸே இல்லை, கம்ப்ளீட்டாக நல்லா போச்சு, உங்கள் ஒய்ஃபு பூரணமாக சுகமடைஞ்சிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். எனக்குன்னா பழி அழுவாச்சும் தாங்க முடியல, மகிழ்ச்சி, அத்தனை ஒரு ஆனந்தம் எனக்கு. அப்போ தான் வந்து சாமி நினச்சி அவருக்கு அநேக கோடி நமஸ்காரங்களை சொல்லி நான் அவருக்கு thanks சொன்னேன், அத்தனைக்கும் thanks சொன்னேன். அதுக்கு பின்னாடி வந்து வீட்டில் இதுவரையும் நல்லா தான் இருக்காங்க, இதுவரையும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்காங்க. ஸ்ரீனிவாசன் இதில் தான் நாங்கள் வந்து அங்கே சமிதி இருந்துச்சு. அந்த சமிதி கன்வீனர் தான் ஸ்ரீனிவாசன். அவர் தான் எங்களை கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போயிட்டு கொடைக்கானலுக்கு சர்வீஸ் போனோம். போயிட்டு வந்துட்டு மறுபடியும் அடுத்த 7 நாள் சர்வீஸ் அப்போது அடுத்த தடவை அடுத்த வருஷம் மறுபடியும் சர்வீஸுக்கு நானும் சரோஜினி 2 பேரும் போனோம். ஒய்ஃபு நானும் 2 பேரும் போனோம். போயிட்டு வந்த பிற்பாடு தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதை ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி இதில். அதுக்கு அடுத்தது வந்து புட்டபர்த்தியில் நான் சர்வீஸ் முடிச்சுட்டு நான் வந்து சாமி நமஸ்காரமெல்லாம் வாங்கிட்டு புறப்படும்போது சாமி இன்னைக்கு யாரும் புறப்பட வேண்டாம், நாளைக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ வந்து என்ன நினச்சி யாருக்குமே தெரியல. ஆனால் அன்றைக்கி நைட்டு சூறாவளி வந்து அந்த ரயில்வே பாலத்தையே தூக்கிடுச்சு.
அப்போ வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் விடிஞ்சு எழுந்திரிச்சுன்னு தகவல், இந்த மாதிரி தான் சாமி தெரியுதா இது நம்மளெல்லாம் வேணாங்கிறாரு அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதே சமயத்தில் சாமி மேலே இன்னும் அதிகமான பற்றுதலும் இதுவும் எங்களுக்கு ஆர்வமாச்சு. அப்புறம் இன்னொரு தடவை நான் சர்வீஸ் போகும்போது, நான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ஒரு திருட ஒருத்தர் உள்ளுக்குள்ளே புகுந்து எல்லா ரூமையும் செக் பண்ணிவிட்டு ஒன்றும் கிடைக்கல. ஆனாலும் சரோஜினி ஒய்ஃபு ரூமை மட்டும் அவன் வந்து டச் பண்ணலை. மீதி எல்லா ரூமும் டச் பண்ணிட்டான். திறந்து கொடைக்கானலில் சாமி வந்தாக்க எப்போவுமே நான் கொடைக்கானல் சர்வீஸ் போகிறது வழக்கம். எது சாமி வரும்போதெல்லாம் நான் போவேன் கண்டிப்பாக. அந்த ஒரு தடவை சாமிகிட்ட நான் சாமி ரூமுக்கு முன்னாடி ஒரு எனக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு என்னை போட்டிருந்தாங்க. அப்போ வந்து சாமி வெளியே நான் நின்றுட்டு இருக்கும்போது சாமி கீழே இறங்கி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டாரு. அன்றைக்கி தான் சாமி என்னுடைய கையை பிடிச்சி இழுத்து உட்கார நிற்க வச்சார் பக்கத்தில். அப்புறம் எல்லோரும் வந்தாங்க. அப்புறம் எல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது மறக்க முடியாத இது. இன்றைக்கி நான் வந்து என்னுடைய ரூமில் வந்து ஃபோட்டோ போட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன், ஞாபகார்த்தமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் சாமி நம்ம என் மேலே ரொம்ப அதிகமான பிரியமும் பாசமும் வச்சுருக்குங்கிறத இதுலேருந்து தான் நான் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் சாய்ராம். சாய்ராம். நான் புட்டபர்த்தியில் கணேஷ் கேட்டில் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் விடிகாலம் 4 மணி சுமார் இருக்கும். ஒரு அப்போ கூட்டமும் நல்லா வந்து 4 மணிக்கு 4:30 மணிக்கு கூட்டமும் நல்லா வந்துட்டு தான் இருந்துச்சு. கூட்டத்தோட கூட்டமாக ஒருத்தர் ஒயிட் அண்ட் ஒயிட்டு ஜிப்பா தான் போட்டிருந்தார். வந்து அவரும் வந்து கூட்டத்தோட வந்து கொடுத்துட்டு அந்த ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ தான், இந்த ஃபோட்டோ வந்து என்கிட்ட கையில் கொடுத்து பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு, நான் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு திரும்புறதுக்குள்ளே மறுபடியும் அவர் எங்கே போனார் என்ன மாதிரி ஆளே காணோம். அதனால் சாமி தான் எனக்கு அதை கொடுத்துருப்பாருங்கிற மனசார நான் நம்புகிறேன். நான் புட்டபர்த்தியிலேருந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது இங்கே வந்து திருடன் வந்து உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே புகுந்து எல்லாம் தேடி இருக்கிறான், எதுவுமே கிடைக்கல. அப்புறம் யார் வந்து மிரட்டுறாங்கன்னு தெரியல, மறுபடியும் செவரேறி குதிச்சு ஓடி போயிட்டான். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற மிளகாப்பொடி எடுத்து வீடு பூரா எல்லாத்தையும் தூவி விட்டு போயிட்டான். ஆமாம். அப்புறம் அடுத்த நாள் நான் போலீஸ்க்கு அடுத்த நாள் வந்துட்டேன். வந்து ஒரு நாள் கழித்து வந்தனால 2 நாள் கழித்து வந்தேன்னு தெரியல. ஆனால் வந்துட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு இது பண்ணேன். அவங்களெல்லாம் வந்தாங்க. எல்லாம் வந்து எந்த தடையுமே, ஏன்னா மிளகாப்பொடி போட்டதுனால எல்லா தடையுமே அழிஞ்சு போச்சு, அவனை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் கேட்டார், என்ன ஏதாவது திருட்டு கிட்டு அதிகமாக போச்சா, எதாவது எடுத்துகிட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைங்க, அந்த மாதிரிலாம் ஒரு எதுவுமே திருட்டெல்லாம் ஒன்றும் போகலை. சரி அப்படின்னு விட்டுருங்க, அதோட விட்டுருங்க, போயிட்டு போகுது, இருந்தாலும் ஃபைல் பண்ணிக்கிறோம், ஆனால் இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார்.
சாமி பிஸ்னஸுக்கு எனக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, நான் அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ வந்து ரொம்ப 10, 27, 28 வருஷம் இருக்கும். அப்போ வந்து பரதன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அசிஸ்டண்ட்டுங்க இருந்தான். அவங்ககிட்ட வந்து போகும்போது எல்லா இடத்துலையும் இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸில் தான் நான் வந்து சைட்டு போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். 2-3 சைட்டில் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டு வசூல் பண்ணணும். ஏகப்பட்ட பேர் கொடுக்கல, இன்ஸ்டால்மெண்ட்டு கட்டலை. ஆனால் நான் வந்து இதை விட்டுட்டு 3 மாதம் அமெரிக்காவுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே சாமி எல்லாத்துக்கும் எல்லாருமே கொண்டாந்து பணத்தெல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக கட்டி கிட்டத்தட்ட 15 லட்சம் 20, 15லேருந்து 20 லட்சம் ரூபா வரல என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வசூல் பண்ணி சாமி கொடுத்துருக்கிறார். அப்போ பிஸ்னஸ்லேயும் எனக்கு வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள் சாமி. அதனால் சாமிக்கு ஒன்று மட்டும் இல்லை, பல இடத்துல பல இதுலேயே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. என்னன்னைக்கும் நான் சாமி மறக்க முடியாது. சாய்ராம். ஓகே சாய்ராம். இந்த மாதிரி உங்களை சாமி பற்றிய சொல்லணும்னாக்கா எவ்வளோ நாளும் சொல்லிகிட்டே இருக்கலாம், பேசிகிட்டே இருக்கலாம். அத்தனை ஹெல்ப் எனக்கு சாமி பண்ணியிருக்கிறாரு. அத்தனையும் நம்ம சொல்லி நம்ம இது பண்ணுறதுக்கு இல்லை. ஒரு முக்கியமான நிகழ்ச்சி மட்டும் இப்போ சொல்லியிருக்கேன். இவ்வளோ தூரம் நான் எனக்கு ஞாபக சக்தியை கொடுத்து இதை பேச வச்ச சாமிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாய்ராம். வணக்கம் சாய்ராம்.
அடுத்ததாக திரு ராமசாமி சாய்ராம் அவர்களின் துணைவியார் திருமதி சரோஜினி ராமசாமி அவர்கள். சுவாமிக்கும் அவருக்கும் உண்டான தெய்வீக அனுபவங்களை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் சாய்ராம். 30 வருடங்கள் மேலாக சுவாமியின் பக்தராக இருந்து வருகிறீர்கள். உங்களுக்கும் சுவாமிக்கும் உள்ள அனுபவங்களை எங்களுக்காக சொல்லுங்கள். சாய்ராம்.
சாய்ராம். என் பேர் சரோஜினி ராமசாமி. நான் வந்து சாமியின் நம்பர் ஆரம்பித்தது வந்து 1996இல். அதுக்கப்புறம் சாமி வந்து எங்கள் ஹஸ்பண்டு தான் முதல்ல வந்து சாமிக்கு போகணும், சாமிக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு வாங்க, அப்புறமா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எப்படி நடத்துகிறாங்க, எப்படி நடக்குது அங்கே அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. அவர் போனதை தான் அவர் சொல்லிட்டார். அவர் பேத்தி வந்து பிறந்து 3 நாள் அழுகாமல் இருந்தது. அதுக்காக வந்து அவர் வந்து சாமிக்கிட்ட வேண்டிட்டு சர்வீஸுக்கு போனாருங்கிறத அதை அவர் சொன்னார். அது உண்மைதான். அதுக்காக தான் அவர் வந்து எங்கள் பேத்திக்காக தான் நாங்கள் சர்வீஸ் பண்ண ஆரம்பித்தோம். அவர் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்துட்டு ரெண்டாவது வயசு நான் போனேன். அவர் 95இல் போனார், நான் 96இல் போனேன். போயிட்டு வந்திருந்து சர்வீஸுக்கு ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்தோம். ரெண்டாவது ட்ரிப்பும் போயிட்டு வந்தோம். அப்போ தான் வந்து நாங்கள் ஊருக்கு போகிறப்போ எனக்கு வந்து பஸ்ஸில் வந்து பிரச்சனை ஏற்பட்டது. அப்போ நாங்கள் அப்போவே ஹாஸ்பிட்டலில் இறங்கி டாக்டர் பார்த்துட்டு திரும்பி டாக்டர் சொல்லிட்டாரு, நீங்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, கோயம்புத்தூர் போயிருங்க அப்படின்னு சொன்னார். அப்போவே நாங்கள் டாக்ஸி கொடுத்து கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு சித்தையன் டாக்டருக்கு நாங்கள் வந்து பார்த்தோம். சித்தையன் டாக்டர் வந்து ஸ்பெஷலிஸ்ட், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு கோயம்புத்தூர்லேயும் அவர் தான் ஃபஸ்ட்டு இப்போ முதல்ல. அது 97ல இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நாங்கள் வரும்போது அவர் பார்த்துட்டு ஹார்ட்டெல்லாம் செக்கப் பண்ணிவிட்டு, ஹார்ட்டுக்கு போகிற வால்வு வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ரெஸ்ட்டாக இருக்கணும், 3 கிலோ எடைக்கு மேலே தூக்கக்கூடாது, ரொம்ப ரெஸ்ட்டில் இருக்கணும், வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாதுன்னு சொன்னார். சரி, நாங்கள் அதே மாதிரி இருந்தோம். அப்புறம் மறுபடியும் சர்வீஸுக்கு போயிட்டு அடுத்த வருஷம் சர்வீஸுக்கு போயிட்டு வந்த அப்புறம் வீட்டில் நாங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு கனவு கண்டார். அது எல்லாம் பெட்டை சுற்றி நின்றுட்டு டாக்டர் எல்லாம் வந்து சாமி கூட இருந்து சாமி ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி அவர் கனவு கண்டுருக்காரு. அவர் கனவு கண்டதுக்கப்புறம் நான் வந்து சத்தம் போட்டு கத்தி எந்திரிச்சிட்டேன் நான். அப்போ ஏதோ திடீர்னு. அப்போ ஒன்றும் இல்லை, எந்த எதுவும் பிரச்சனையும் இல்லை, நீ பாட்டில் தூங்கு அப்படின்னு சொன்னார். சரி, காலையில் எழுந்திரிச்சப்போ தான் வந்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி கனவு கண்டேன், இன்றைக்கி செக்கப் போயிட்டு வரலாம் டாக்டர்கிட்ட அப்படின்னு சொல்லி போனோம். டாக்டர்கிட்ட போகிறப்போ டாக்டர் வந்து எந்த விதமான அந்த விதமான பிரச்சனையே இல்லை உங்களுக்கு, ஹார்ட் வீக்னஸ் எல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி சரியாச்சு அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் அந்த விஷயமெல்லாம் அவர்கிட்ட சொல்லலை. அவரே சரி பார்த்துட்டு நல்லா இருக்குது, இனிமேல் நார்மலாக இருந்துக்கலாம் நீங்கள், ஆனாலும் கொஞ்சம் வெயிட் தூக்காமல் கொஞ்சம் நார்மலாக இருந்துங்க அப்படின்ட்டாரு. அதுலேருந்து நாங்களும் வந்து சரி வெயிட் தூக்காமல் நார்மலாக இருந்துட்டு இருந்தேன். அந்த சாமியில் வந்து எனக்கு நேரடியாக வந்து ஆப்ரேஷன் பண்ணுன்னு அவர் சொன்னதுனால தான் எனக்கு ரொம்ப நம்பிக்கை ஏற்படுது சாமி மேலே. அதுக்கு முன்னாடி கூட எப்பவுமே நான் வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்கள் ஹஸ்பண்டு போனால் அவர் பின்னாடி நான் போவேன். அவர் தான், அவர் நம்புனா நான் நம்புவேன், அவர் போனால் நான் போவேன், அவர் எங்கே போகிறாரோ அவர் போகிற இடத்துக்குலாம் நான் போவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ அதை பற்றி நான் சரி பண்ணுறதில்ல. அவருக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் போகிறாரு, அவர் பின்னாடி நான் போகிறேன். அவர் எந்த காரியம் செஞ்சாலும் நான் செய்வேன். அதே மாதிரி தான் போயிட்டு இருந்தேன் சர்வீஸுக்கும், தவறாமல் போயிட்டுருக்கோம் சர்வீஸுக்கு. கொடைக்கானல் சர்வீஸும் தவறாமல் போயிட்டுருப்போம். அதனால் சாமி இருக்க வரைக்கும் எனக்கு ரொம்ப சர்வீஸ் பண்ணுறதுல ரொம்ப இஷ்டமாக போய் பண்ணிகிட்டு இருந்தோம். சாமி சமாதி அடைய வரைக்கும் கொடைக்கானல் சர்வீஸ் விடாமல் போயிட்டுருந்தோம். அப்போ சாமி வந்து எங்கள் சர்வீஸ் ஒரு தடவை பண்ணிகிட்டு இருக்கும்போது சாமி சமாதி அடையாததுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் சேரீ கொடுத்தாரு. அப்போ எங்கள் என்னையும் உட்கார வச்சு சேரீ கொடுத்தாரு. அப்போ வந்து கூட இவ்வளோ ஓத்தனூர்லேருந்து இவ்வளோ வந்திருந்தாங்க, பாபு ஒய்ஃபும் கூட வந்திருந்தாங்க. அப்போ அவங்க மாமியார் சொன்னாங்க, உங்களால் வந்து எங்கள் மருமகளுக்கு சேரீ கிடச்சிருக்கு, அவங்க ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கிறா, இதையாவது சாமி வந்து அவளுக்கு ஒரு குழந்தைய கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னா. எங்களால் ஒன்றும் சாமி கொடுக்குறாரு, நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், என்னாலேன்னெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ சேரீ கொடுக்கும்போது சாமி வந்து எல்லாத்துக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்க திருநீர் கொடுத்தாரு. என் சைடு வரும்போது திருநீர் இல்லை அவர் கையில். அப்புறம் கையை கீழே வச்சுட்டார். அப்புறம் வந்து அவர் வந்து திருப்பி மறுபடியும் இப்படி கையை அசைச்சு எனக்கு மட்டும் கொடுத்தாரு திருநீர். அது முதல்ல கொடுத்தவங்களாம் 2-3 பேர்த்துக்கு சேர்ந்து கொடுத்தாரு அதே கையில். எனக்கு மட்டும் தனியாக அவர் கையிலேருந்து வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற யாரும் கொடுக்கல.
எனக்கு மட்டும் கொடுத்தாரு. அப்போ தான் நான் நேரடியாக சாமி அண்ணாந்து நிமிர்ந்து பார்த்தேன். கண்ணுக்கு நேருக்கு நேராக பார்த்தேன் நான். யாரும் சாமி பார்க்க முடியாது, பயப்படுவாங்க, கண்ணை பார்க்க முடியாது. நான் வந்து ரொம்ப தைரியமாக சாமி அண்ணாந்து நிமிர்ந்து கண்ணை பார்த்து, சாமி எங்கள் பேத்திக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் தான் குணப்படுத்தணும் அப்படின்னு. பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த சாமி இப்படி தலையை கண்ணை வச்சு பார்க்குறதே ரொம்ப அதிசயமாக இருக்கும். எல்லாரும் சாமி பார்த்தா பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நேரடியாக அண்ணாந்து பார்த்து சாமி கண்ணை பார்த்து கேட்டேன் நான். அப்புறம் கொடுத்தாரு அந்த திருநீரை வந்து கரெக்டாக இவ்வளோ தான் இருக்கும், ஒரு இதுதான் இருக்கும். அதை அப்படியே கரெக்டாக மடித்து வச்சு எங்கள் பேத்திக்கு அனுப்பணும். அப்புறம் அடுத்த தடவை நாங்கள் வந்து புட்டபர்த்தி சர்வீஸ் போகும்போது அந்த சேரீயை கட்டிட்டு போயிருந்தேன். அங்கே ஒரு அம்மா வந்து யாருன்னு எனக்கு தெரியாது, சாமி சேரீ கட்டிட்டு கலக்குறீங்க அப்படின்னாங்க. நீங்கள் எப்படி தெரியும் உங்களுக்கு கொடைக்கானல் போகும்போது வந்தீங்களா அப்படின்னேன். ஆமாம், நான் கொடைக்கானல் வந்திருந்தேன் அப்படின்னாங்க. அப்புறம் நான் சர்வீஸு ரெகுலராக போயிட்டுருக்கோம். நிறையா எங்கள் உள்ளூரில் எந்த சர்வீஸ் இருந்தாலும் சர்வீஸ் நிறைய பண்ணுவோம். அதை போகிறதுக்கு நாங்கள் தயங்குறதில்ல. எதுக்குமே நாங்கள் சர்வீஸுன்னு கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக போயிட்டுருக்கோம். அப்புறம் இது மாதிரி இப்போ ரெகுலராக சர்வீஸுக்கு போயிட்டுருந்தோம். அப்புறம் கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு 2 இயர்ஸுக்கு முன்னாடி அப்புறம் கொடைக்கானல்லேயும் ஒரு தடவை எனக்கு அந்த மாதிரி நடந்தது. நான் படி ஏறும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அப்போ எல்லாம் டாக்டர் கூட்டிகிட்டு போய் சுகர்லாம் கொடுத்து சரி பண்ணிட்டாங்க. அப்புறம் புட்டபர்த்தியில் 2 தடவை அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணும்போது ஹாஸ்பிட்டல் சர்வீஸ் தான் பண்ணேன். அப்போவே 2 தடவை மயக்கம் போட்டு விழுந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் கூட்டிகிட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டு வீட்டுக்கு 2 பேர் கூட்டிகிட்டு வந்து ரூமில் விட்டுட்டு போனாங்க. அதை வச்சு நான் வந்து நமக்கு உடம்பு சரியில்லைன்னு நம்ம சர்வீஸ்க்கு வந்திருக்கோம். ஆனால் அது வந்து நாம் வந்து இன்னும் நம்மளுக்கு சர்வீஸ் பண்ணுற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு இது வரைக்கும் நான் இனிமேல் நான் சர்வீஸுக்குனால வர முடியாது சாமி, மற்றவங்களுக்கு நான் தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு என்னுடைய சார்பாக நான் ஒரு 5 பேர் 7 பேர் நான் லேடிஸு சர்வீஸ்க்கு அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட நான் வேண்டிட்டேன். அதுலேருந்து வாங்க உங்களுக்கு சர்வீஸ் நல்ல சர்வீஸாக கொடுக்குறேன், உட்காந்துட்டு மாதிரி கொடுக்குறேன் எல்லாம் சொல்லுவாங்க. இல்லைங்க வேண்டாங்க, எனக்கு நான் மற்றவங்களுக்கு எனக்கு 4 பேர் சர்வீஸ் பண்ணுற மாதிரி நான் பண்ணக்கூடாது, நாம் சாமி சர்வீஸ் பண்ண வர்றோம், அதனால் வேண்டாம், எனக்கு பதிலாக நான் ஒரு 5 பேர் லேடிஸ் அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ரெகுலராக நான் வந்து 5 பேரோ அல்லது 7 பேரோ லேடிஸ் வந்து நான் வந்து அவங்களுக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி வைக்கிறேன். அவ்வளோதான். சாய்ராம் சாய்ராம். இந்த அளவுக்கு எங்களுக்கு உடல்நிலையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து, என் ஹஸ்பண்டுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து சாமி வச்சுருக்காருன்னா அதனுடைய சாமியினுடைய மிராக்கிள் தான், சாமியினுடைய கருணை எங்கள் மேலே இருக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னும் வந்து சர்வீஸ் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். உண்மையிலே சாமிக்கு பண்ணுறோம், சாமிக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். சாய்ராம்.